வணக்கம், திருவேங்கடம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 20/5/2025. இது வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து கொடுக்க போகிறோம். அதில் வந்து மண்புழு உரம் ஒரு 25 கிலோவில் வந்து யூமிக் ஆசிட், இது வந்து பவுடர் ஃபார்ம், அது வேண்டாம், யூமிக் அது வேண்டாம், ஓகேங்களா. யூமிக் ஆசிடு இது பவுடர் ஃபார்மில் இருக்குது, ஓகேங்களா. இதை வந்து சேர்த்து கலக்கி இது பண்ணியிருக்கோம். மைசூர் மல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொடுக்க போகிறோம். அடுத்த பதிவில் வந்து இது அப்படியே கண்டினியூ ஆகும். நன்றி. திருவேங்கடம். வணக்கம், திருவேங்கடம். இன்றைக்கி 20/5/2025. என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா இது மைசூர் மல்லி மிஷின் நடுவு. இன்னையோடு வந்து பார்த்திங்கன்னா 37 நாள் ஆகுது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம், அது கூட வந்து யூமிக் ஆசிட் அதை கலந்து கொடுக்குறோம். இந்த பகுதி பார்த்திங்கன்னா ஒரு 4 லோடு எரு கொட்டியிருக்கோம். அந்த எருனுடைய சக்தி வந்து எடுத்து கொடுத்துக்கு இந்த யூமிக் ஆசிட் வந்து ரொம்ப பயன்படும். அதனால் அதை பண்ணின்னுக்கோம். அதுக்கடுத்தது இதுவும் அந்த மாதிரி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடல் பாசி இப்போ புதுசாக, அதாவது மிஷின் நடுவுன்றதே புதுசு. இப்போ வந்து கடல் பாசியும் யூமிக் ஆசிடு இதெல்லாம் வந்து கூடுதலாக கொடுக்க போகிறோம். இது இந்த மாதிரி வந்து அந்த ட்ரம்மில் நம்ம வந்து ஆல்ரெடி கடலை புண்ணாக்கு வந்து கொடுத்துன்னு இருக்கோம். மேலும் அடுத்தடுத்த இதில் வந்து தீனி கொடுத்து இன்னும் ஒரு 2-3 நாள் கோணா விட வச்சு களை எடுக்க, மிஷின்லேயே களை எடுக்கிற வேலையை நம்ம செய்ய போகிறோம். இப்போ இந்த இது வந்து யூமிக் ஆசிட் போட்டு இதுக்கு வந்து சத்து கொடுக்கும். அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி. வணக்கம். 20/5/2025 மைசூர் மல்லி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம இயற்கை உரம் கொடுக்குறோம். மண்புழு உரம், மண்புழு உரத்து கூட கடல் பாசி குருணை வடிவில் இருக்கும், பிளாக் கலர் இருக்குது பார்த்திங்களா, இது வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். கடல் பாசி கூட இந்த இது மண்புழு உரம், மண்புழு உரத்து கூட கடல் பாசி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதுதான் இந்த பகுதியை கொடுத்துருக்கோம், கொடுக்க போகிறோம். இப்போ போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா அங்கே யூமிக் ஆசிட் கொடுத்தோம். அங்கே வந்து நான் ஒரு 4 லோடு எது கொட்டியிருந்தோம் அந்த துண்டுக்கு. இந்த இதில் வந்து நம்ம எதுவும் கொடுக்கல. இதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா வாசனை சேசம்பா நட்டிருந்தோம். அதை அடுத்த அறுவடை பண்ண உடனே உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தாளடி சொல்லுவாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மண்புழு உரம், அதே போல் வந்து அது கூட வந்து கடல் பாசி கொடுத்து இது பண்ண போகிறோம். இன்னும் 2 நாளில் கோணம் வீடு இது பண்ண போகிறோம். அடுத்த பதிவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி. ஆக்கூர் திருவேங்கடம்.